அந்த பாட்டியும் தாத்தாவும் இருந்த வீட்டின் சுவர்கள் வெள்ளையடிக்கப்படாமல் இருந்தது. பேரன் பேத்திகள் வந்து மீண்டும் வரைவார்கள் என்பதற்காக. இப்போதெல்லாம் எந்த வீட்டின் வாசலிலும் திண்ணைகள் இருப்பதில்லை, எந்த வீட்டின் கதவுகளும் திறந்திருப்பதில்லை. வீடு வாங்கியிருக்கிறீர்களே, இது உண்மையிலே உங்களுடைய சொத்தா? மனுஷன் அசட்டுன்னு நினைச்சு வாங்குற மிகப்பெரிய லையபிலிட்டி வீடு தாண்டாங்கிறார். அந்த ரிச் டேட் புவர் டேட் என்கிற புத்தகத்தில் முதல் அத்தியாயத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் வாங்குகிறீர்களே வீடு, அது உங்களுடைய சொத்தா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லையா? இது ஒரு வீட்டு உரிமையாளர் நலச்சங்கம். இப்ப இந்த வீட்டு உரிமையாளர் நலச்சங்கத்தில் இருக்கிற எல்லோரும் சொந்தமாக வீடு வாங்கியவர்கள். இப்ப நம்மை பார்த்து தான் அந்த rich dad poor dad author கேட்கிறாரு, வீடு வாங்கி இருக்கிறீர்களே, இது உண்மையிலே உங்களுடைய சொத்தா? இந்த உலகத்தில் எதெல்லாம் அசட் எதெல்லாம் லையபிலிட்டி என்று பிரிச்சா மனுஷன் அசட்டுன்னு நினைச்சு வாங்குற மிகப்பெரிய லையபிலிட்டி வீடு தாண்டாங்கிறார். உண்மையிலேயே ஒரு சொத்து இல்லைன்னா அது வீடு தான். வீடு ஒருபோதும் உங்களுடைய சொத்து இல்லை அப்படின்னு ரிச் டேட் புவர் டேட்ல அந்த ஆத்தர் சொல்றாரு. இப்ப பொருளாதார ரீதியாக ஒரு பணம் ஈட்டும் வழியில ஒரு பணத்தை பற்றி யோசிக்கிற போது வீடு என்பது ஒரு நல்ல சொத்தா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னால் வீட்டை தாண்டி இன்னைக்கு எத்தனையோ நல்ல சொத்து இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, ஷேர் மார்க்கெட் இருக்கு, எத்தனையோ எத்தனையோ. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்க்கிற போது வீடு என்பது ஒரு நல்ல சொத்தல்ல. இருந்த போதும் எதற்காக வீடு என்று ஒன்று வாங்க வேண்டும், அதற்கு எதற்கு வீட்டு உரிமையாளர் நலச்சங்கம் என்று ஒன்று வைக்கணும் இல்லையா? இப்பதான் எஸ் ராமகிருஷ்ணனுடைய வார்த்தைகளை நான் பதிவு செய்கிறேன். வீடு என்பது ஒரு சொத்து அல்ல, உண்மைதான். இருந்த போதும் ஒரு மனிதன் துவண்டு போய் இந்த உலகத்தில் இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒவ்வொரு முறை வருகிற போதும் அவனுடைய இதயத்திற்கு மருந்து போடுவது அவனுடைய வீடுதான் என்று சொல்கிறார். வீடு என்பது வெறும் வீடு அல்ல, நாலு செங்கல் இல்ல, சுத்தி இருக்கிற நாலு செவர் அல்ல. வீடு என்பது என்ன? வீடு என்பது உங்களுடைய உணர்வுகள் என்று சொல்கிறார் இல்லையா? வீடு என்பது ஒவ்வொரு மனிதனுடைய கனவாக இருக்கிறது. இந்திய குடும்பங்களில் இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் மிகப்பெரிய கனவாக இருப்பது சொந்தமாக ஒரு வீடு என்பதுதான். ஏன்னா வீடுங்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னு வெறும் வார்த்தைகளால் சொல்லிவிட்டு போயிட முடியாது. ஏன்னா வீடு என்பது அவ்வளவு பெரிய உணர்வு. தான் அவர் சொல்றாரு, வீட்டில் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எல்லாம் உலகத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை, உலகத்தால் அங்கீகரிக்கப்படுபவர்கள் எல்லாம் வீட்டால் அங்கீகரிக்கப்படுவதில்லை, வீட்டாலும் உலகத்தாலும் அங்கீகரிக்கப்படுகிறவர்கள் தான் இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த மனிதர்களும் பதிவு செய்கிறார். சரி, வீடு ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்னா, வீட்டில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதைத்தான் உலகமும் செய்கிறது. இந்த வீடு ஒரு சின்ன வீடு, உலகம் ஒரு பெரிய வீடு, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன காரணம்னா, வீடுகளில் இதற்கு முன்பெல்லாம் திண்ணைகள் இருந்தது இல்லையா? வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாம் இரவு நேரத்தில் தங்கி போவதற்கு வீடுகளில் திண்ணைகள் இருந்தது. வீடுகளின் கதவு எப்போதும் திறந்தே இருந்தது, யார் வேண்டுமானாலும் வீட்டுக்குள் வரலாம். ஆனால் இப்போதெல்லாம் எந்த வீட்டின் வாசலிலும் திண்ணைகள் இருப்பதில்லை, எந்த வீட்டின் கதவுகளும் திறந்திருப்பதில்லை. பாருங்க, வீடுகள் இப்படி மாறிடுச்சுல. இப்படி வீடுகள் மாறியதை போலதான் உலகமும் மாறியது. அப்ப வீடுகளில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதைத்தான் இந்த உலகமும் செய்கிறது. காரணம், வீடு என்பது ஒரு சிறிய உலகம், உலகம் என்பது ஒரு பெரிய வீடு.
இல்லையா? அப்ப வீடு என்பதற்கு முன்னாடி இவ்வளவு எமோஷன் இருக்கு இல்லையா? அதான் ஒரு அழகான பழமொழி சொல்லுவாங்க, ஒரு ஆண் எப்போதும் ஒரு அறையை மட்டும்தான் உருவாக்க முடியும், ஒரு பெண் நினைத்தால் தான் வீட்டை உருவாக்க முடியும். ஆண் எந்த வெளியூருக்கு போனாலும் பாருங்க, ரூம் எடுத்து தங்கியிருக்கேம்மா. ஆனால் ஒரு பெண் அப்படி அல்ல, போனோடனே ஒரு சாமி போட்டோவை மாட்டுவாங்க, சின்னதா பால் பொங்குறதற்கு ஒரு இடத்தை உருவாக்குவாங்க, அவ்வளவுதான், அது வீடா மாறிடுச்சு. எப்போதும் ஆண்கள் மட்டும் தனியாக செல்லுகிற இடம் அறைகளாக இருக்கிறது, பெண்கள் செல்லுகிற இடங்கள் தான் வீடுகளாக இருக்கிறது. காரணம் உங்களிடம் அதான் you can build a house but not a home என்று சொல்வார்கள். காரணம், உங்களால் பணம் இருந்தால் வீடு கட்ட முடியும், ஆனால் அன்பு இருந்தால் தான் நல்ல உறவுகளை நல்ல உணர்வுகளை உருவாக்க முடியும். இந்த ஏரியாவில் இருக்கிற இவ்வளவு பேர் அன்போட கூடியிருக்கிறீங்கன்னா என்ன காரணம்? காரணம், இப்போதெல்லாம் வீடுகளுக்குள் கூட யாரும் அன்பாக இருப்பதில்லை. யார் அதிகாரம் செலுத்துவது என்கிற எண்ணம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வீட்டை கடந்து இந்த ஏரியாவுக்காக சிந்திக்கணும்னு வந்திருக்கீங்க பாத்தீங்களா, அப்போதுதான் தெரிகிறது இன்னும் கூட இந்த பூமியில் நல்ல மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு இல்லையா? ஏன்னா உறவுகள் ரொம்ப முக்கியம். ஒரு வெளிநாட்டுக்காரர், இப்ப நடந்தது இப்ப நடந்தது நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்தியாவை சுத்தி பார்க்க வந்தாராம். இந்தியா முழுக்க சுத்தி பார்த்துட்டாரு. சுத்தி பார்த்துட்டு வெளிநாட்டுக்கு கிளம்ப போறாரு. ஏர்போர்ட்ல நிறுத்தி பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, சார் எங்க நாட்டை பூரா சுத்தி பார்த்தீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்க, தமிழ்நாட்டை சுத்தி பார்த்தீங்க, இந்த தமிழ்நாட்டுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவரு சொன்னாரா, உங்க ஊர்ல இருந்த கோபுரங்கள் நிறைந்த கோயில்களும் அன்பு நிறைந்த குடும்பங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாராம். நம்ம ஊர் பத்திரிகைக்காரங்களாச்சு, கேசரி சாப்பிட்றேன்னா காவி கலரான்னு கேட்பாங்கல்ல. அவங்க என்ன பண்றாங்க, சரி ரொம்ப சந்தோஷம், ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. ரெண்டெல்லாம் சொல்லக்கூடாது, ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ரெண்டுல ஒண்ணு. உடனே அவர் யோசிச்சுட்டு சொன்னாரா, உங்க ஊர்ல இருந்த என்ன எனக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்க ஊர்ல இருந்த கோபுரங்கள் நிறைந்த கோயில்கள் பிடிச்சிருந்துச்சு, அன்பு நிறைந்த குடும்பங்கள் பிடிச்சிருந்துச்சு, ரெண்டுல ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா இப்படி சொல்லுகிறேன், உங்கள் ஊரின் குடும்பங்களே கோயில்களாக இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னாராம் இல்லையா? அதனாலதான் ஓஷோ சொல்லுகிறான், உலகத்தின் எது உண்மையிலேயே நல்ல நேரம் அப்படிங்கிறான். நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்து தான் எல்லாத்தையும் செய்யறோம் இல்லையா? ஏதாவது ஒரு வெளியில போகணும்னா வாட்ச் பாக்குறது நல்ல நேரமா இல்லையான்னு ஓஷோட்ட கேக்குறாங்க, சார் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு எல்லாரும் பேசுறாங்களே, எது சார் நல்ல நேரம்னு? நீ நல்லதை செய்யற நேரம் பூரா நல்ல நேரம் தான், நீ நல்லதை நினைக்கிறது பூரா நல்ல நேரம் தான், பக்கத்துல இருக்கிறவங்க கூட நல்லதை பேசுற நேரம் பூரா நல்ல நேரம் தான்டா. நல்ல நேரமாக்குவதும் கெட்ட நேரமாக்குவதும் உன் கையில தான் இருக்குங்கிறான். அப்ப உலகத்தில் எது அழகான நேரம்? வைரமுத்து எழுதுறான், கொட்டு மலையில் குளிப்பது இன்பம், கொள்ளை நிலவில் கழிப்பது இன்பம், தவணை முறையில் நனையும் போதும் திருட்டு துளிகள் தீண்டுவது இன்பம், திரவச்சாலை ஓடும் நதிகள் திரைகள் போட்டு பாடும் குயில்கள், மலையின் மார்பில் சுரக்கும் அருவி, மசக்கையில் நடக்கும் மாலை எல்லாம் இன்பம். சார் இதெல்லாம் உலகத்துல சூப்பரான இன்பம் தான். ஆனால் இதையெல்லாம் விட ஆகச் சிறந்த இன்பம் என்று ஒன்று எது இருக்கிறது அப்படின்னா, நம்முடைய பொன்னான நேரத்தை நம்முடைய கண்ணான உறவுகளோடு செலவிடுகிற நேரம் தான் உலகத்திலேயே ஒப்பற்ற நேரம். அப்படிப்பட்ட ஒப்பற்ற நேரமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன்.
ஏன்னா பாருங்க, உறவுகள் என்பது ரொம்ப முக்கியமானது. உறவுகள் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மாமி இவர்கள் தான் உறவுகளானா இல்ல, உங்களோடு உண்மையிலேயே நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு பழகுற எல்லோரும் உறவுகள் தான். அப்ப இந்த ஏரியாவுக்காக ஒரு அசோசியேஷன் வச்சிருக்குது, நான் நல்லா இருக்கணும் நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இல்ல, நாம் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பாருங்க, ஒரு லோகோவை டிசைன் பண்ணும் போது கூட அவர்களுடைய நேர்த்தியை பாருங்கள். அதுல ஒரு கோயில் இருக்கிறது, அதுல ஒரு சிலுவை இருக்கிறது, அதுல ஒரு பிறை இருக்கிறது. ஒரு லோகோவுக்கு எத்தனையோ விஷயங்களை டிசைன் பண்ணலாம், ஆனால் அதில் கூட ஒரு மத நல்லிணக்கத்தை வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் பாருங்க. இந்த ஒற்றுமை தான் ஒவ்வொருவருக்குள்ளும் வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்படிதான் பேசிக்கொண்டே வருகிற போது ஒரு கவிஞன் அழகா ஒன்று எழுதுனான். ஒரு பாட்டியும் தாத்தாவும் இருக்கிற வீட்டில் இந்த கவிதையை வாசலில் எழுதியிருப்பதாக அந்த கவிஞன் எழுதுகிறான். அந்த வீடுகள், ஒரு பாட்டி தாத்தா இருக்கிறாங்க, அந்த வீடு வெள்ளை அடிக்காம பழைய வீடா இருக்கு, பழைய வீடா இருக்கு. ஏன்னு கேக்குறாங்க. இப்போதான் அந்த கவிதையை அவன் எழுதுகிறான். ஏங்க இவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கீங்க, இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கீங்க, எதுக்குங்க வீட்டு செவத்துக்கு பெயிண்ட் அடிக்காம வச்சிருக்கீங்க அப்படிங்கும் போது அவன் எழுதுறான், அந்த பாட்டியும் தாத்தாவும் இருந்த வீட்டின் சுவர்கள் வெள்ளை அடிக்கப்படாமல் இருந்தது, பேரன் பேத்திகள் வந்து மீண்டும் வரைவார்கள் என்பதற்காக அப்படின்னு எழுதுகிறான். பாருங்க, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்றதை விட ஒரு குழந்தைக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன இருக்க முடியும் இல்லையா? எத்தனையோ குழந்தைகளை நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆனுவல் லீவ்ல என்ன பண்ணுவீங்கன்னு. படத்துக்கு போறேன், விளையாட போறேன், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்லுகிற போது இருக்கிற சந்தோஷத்தை விட நான் என் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுகிற போது ஒரு குழந்தைக்கு இருக்கிற மகிழ்ச்சி எவ்வளவு பெரியது இல்லையா? இந்த உணர்வை எது தருகிறது? ஒரு வீடு தானே தருகிறது. அதை வேறு யாரால் தந்துவிட முடியும்? ஒரு குடும்பத்தால், ஒரு உறவால், ஒரு அன்பால் மட்டும்தான் தர முடியும். அந்த அன்பு எப்போது வரும்? நீங்கள் வெறும் கட்டிடமாக வீடுகளை பார்க்காமல் உணர்வின் கூடாரமாக வீடுகளை பார்க்கிற போது நிச்சயமாக அந்த உணர்வு உங்களுக்கும் வரும். அதற்காகத்தான் வீடுகள். வேற என்ன பெருசா செஞ்சிட போறோம்? அன்பு தானே. தான் அவர் பேசுகிற ஆரம்பத்துல சொன்னாரு, நம்முடைய துணை மேயர் அவர்கள் சொன்னாங்க இல்லையா, யாவும் யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு கணியன் பூங்குன்றன் பாடின வரியே சொன்னாரு. பாருங்க, தமிழ் எவ்வளவு அழகான மொழி. யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொன்னுச்சு. அடுத்து வள்ளுவன் பாடுறான், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்னு பாடுறான் இல்லையா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னு பாடுறான். பாரதி பாடுறான் எப்படி? அப்படி வீட்டுல வறுமை, பாரதி வீட்டுல வறுமை, ஒருவேளை சோத்துக்கு கஷ்டம். அவனுடைய மனைவி செல்லம்மா என்ன பண்றா, அரிசியை கடன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. சமைக்கிறது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அரிசியை கடன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. அந்த அரிசியை அள்ளி தூக்கி எறிஞ்சிட்டு பாரதி பாடுறான், காக்கை குருவி எங்கள் ஜாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு பாடினான். இப்ப எல்லோரும் பாரதியுடைய பெருந்தன்மையை கொண்டாடுறாங்க. ஆனால் நான் செல்லம்மாவைத்தான் கொண்டாடுகிறேன். காரணம், புருஷன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வந்துருச்சு அரிசியை அள்ளி கிறுக்க மாதிரி குருவிக்கு அள்ளி எறிஞ்சிட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாடும்போது போடா கிறுக்கு பையனு அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு போகாம கடைசி வரைக்கும் அவன் கூட வாழ்ந்து செல்லம்மா பாரதி என்ற ஒரு புத்தகத்தையும் எழுதினாலே, அப்ப பாரதியை கொண்டாடுவதை விட அதிகமாக பாரதியினுடைய மனைவியை கொண்டாட வேண்டும். மீண்டும் முதலில் சொன்ன வரிகளை தேவையில்லாம பேசுறேன்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த வரியை இப்போது இணைக்கிறேன். ஒரு ஆண் ஒரு அறையை மட்டும்தான் உருவாக்க முடியும், ஒரு பெண் நினைத்தால் தான் ஒரு குடும்பத்தை, ஒரு வீட்டை உருவாக்க முடியும்.
அப்ப பாரதியை கொண்டாடுகிற போது நமக்கு செல்லம்மா நினைவுக்கு வர வேண்டும். மார்க்ஸை கொண்டாடுகிற போது நமக்கு அவனுடைய மனைவி ஜென்னி ஞாபகத்திற்கு வர வேண்டும் இல்லையா? இதே போலதான் மார்க்ஸ் வீட்லயும் வறுமை. ஜென்னி என்ன பண்றா? தன்னுடைய பூட்ஸை கொண்டு போய் விற்கிறா. பூட்ஸை வித்த ஜென்னி தன் குழந்தைக்கு பால் வாங்கல, தனக்கு சாப்பாடு வாங்கல, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கல, தன் கணவன் மார்க்ஸுக்கு பிடிச்ச சுருட்டை வாங்கிட்டு போய் கொடுத்தான். மீண்டும் சொல்லுகிறேன், ஆண்கள் நினைத்தால் அறைகளை மட்டும்தான் உருவாக்க முடியும். ஒரு பெண் நினைக்கிற போதுதான் ஒரு வீட்டை உருவாக்க முடியும் இல்லையா? இப்ப எவ்வளவு அழகான உறவுகள் பாருங்க. ஒரு ஒரு வீடு என்பது இல்லைன்னா இந்த உணர்வுகளை எல்லாம் எப்படி அனுபவிக்க முடியும் இல்லையா? இதனாலதான் சொன்னேன், வீடு என்பது வெறும் நான்கு சுவர்கள் அல்ல, அது ஒரு உணர்வு. இந்த எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லிக்கொண்டே வருகிற போது வருகிறார், குஜராத்தில் பூகம்பம் வந்த போது தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் குடிபெயர்ந்து வந்தார்கள். இப்ப நீங்க எல்லாம் நினைப்பீங்க, வீடு, அப்ப வீடு இருந்தால்தான் மகிழ்ச்சினா, அப்ப ஒரு மனுஷன் வீடு இல்லாதவெல்லாம் உலகத்துல சந்தோஷமாவே இருக்க முடியாதா? இந்த சந்தேகம் வரும்ல. இப்ப அவர் சொல்றாரு, அவர் சொன்ன செய்தியை இப்போது சொல்லுகிறேன். அவர் என்ன பண்றாருன்னா, குஜராத்தில் பூகம்பம் வந்த போது தமிழ்நாட்டுக்கு நிறைய குடும்பங்கள் இடம்பெயர்ந்து வர்றாங்க. இது போல உலகம் இந்தியா முழுக்க போறாங்க குஜராத்ல இருந்து. அப்ப தமிழ்நாட்டிற்கு வந்த குடும்பங்கள்ல ஒரு குடும்பம், ஒரு பெண் வர்றா, எஸ் ராமகிருஷ்ணன் வீட்டு வாசல்ல நிக்கிறா, கதவை தட்டுறா, அவர் திறக்கிறாரு, என்ன வேணும்னு கேக்குறாரு. மொழி தெரியல, ஆனா அவர் சொல்றா, எனக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய ஆடைகள் ஏதாவது கொடுங்க நான் போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு கேக்குறா. அவர் கொடுக்குறாரு. அப்புறம் சில பொருட்களையும் கொடுக்குறாரு, பயன்படுத்தின பொருட்களையும். இப்ப கடைசியா அந்த பொண்ணு கேட்கிறா, எனக்கு இன்னும் ஒன்னே ஒண்ணு வேணும். அந்த தாய் இன்னும் ஒன்னே ஒண்ணு வேணும்னு கேக்குறா. இவர் ஏதோ பணம் கேட்க போறா போல அப்படின்னு நினைச்சு, பரவாயில்ல கொடுப்போம், கஷ்டப்படுறவங்க தானேன்னு சொல்லி என்னம்மா வேணும்னு கேக்குறாரு. சொன்னால ஏதாவது ஒரு சாமி படம் இருந்தா கொடுங்களேன், ஏதாவது ஒரு சாமி படம் இருந்தா கொடுங்களேன் அப்படின்னா. உடனே இவர் வீட்டுக்குள்ள போய் நண்பர் பரிசாக கொடுத்த ஒரு கிருஷ்ணனுடைய படத்தை கொண்டு வந்து அந்த பெண்கிட்ட கொடுக்குறான். இவருக்கு மிகப்பெரிய குழப்பம். ஏன்னா பூகம்பம் வந்ததுல வீடு அழிஞ்சு போச்சு, பூகம்பம் வந்ததுல அவரிடம் இருந்த உடைமைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, பூகம்பம் வந்ததுல அவர்கள் வாழ்ந்த பகுதியை விட்டு குடிபெயர்ந்து இங்க வர வேண்டிய நிலை வந்துருச்சு. இதுக்கப்புறம் எவனாவது கடவுளை கும்பிடுவானா? என்ன கேள்வி கேட்போம் நமக்கெல்லாம். காலையில கிளம்பி போயில பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா சாமியை திட்டுறோம். ஏ என்னப்பா சாமி இப்படி இருக்கிற அப்படி இப்படின்னு கேட்கிறோம், சாமியே இல்லைங்கிறோம். இவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகு இந்த பெண் எதற்காக ஒரு சாமி படத்தை கேட்கிறாள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கொடுத்துட்டாரு. அதற்கு ஒரு வாரம் கழித்து வீதியில் அப்படியே போய் கொண்டிருக்கிறார். போய் கொண்டிருக்கிற போது ஒரு மரத்தடி, மரத்தடிக்கு கீழே ஒரு சின்ன டென்ட். இந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து அந்த கிருஷ்ணனுடைய படம் தொங்குகிறது. ஓரத்தில் ஒரு அடுப்பு, அதில் ஒரு சட்டியில் பால். இந்த பக்கத்து ஒரு சின்ன கிழிஞ்ச நாக்காளியை போட்டு அவருடைய கணவன் கால் மேல கால் போட்டு படுத்திருக்கிறான். இவ ஓரமா உட்கார்ந்து ஒரு பழைய ரேடியோல அங்கிருந்து ஒரு பழைய பாடலை, அப்படி நைன்டிஸ் தொண்ணூறுகளினுடைய பாடலை ஓட விட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்களுக்கு அந்த மரத்தடி ஒரு வீடாக மாறிவிட்டது. இப்போது அவர்களிடம் இருந்த அன்பு அந்த மரத்தடியை வீடாக மாற்றிவிட்டது இல்லையா? ஒரு மனிதன் இவ்வளவு கஷ்டத்திற்கு பிறகும் பாடல் கேட்டுக்கொண்டு கிழிஞ்சு போன ஒரு நாற்காலியில படுத்து உறங்க முடியும் என்று சொன்னால் அது உங்களுடைய வீட்டில் மட்டும்தான் முடியும். காரணம், உலகத்தில் எத்தனை பிரச்சனைகள் இருந்த போதும் நம் செல்வதற்கு நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு அப்படிங்கிற உணர்வு வருகிற போது உலகத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாண்டா வீடு இருக்கு என்கிற உணர்வை வீடுதான் தரும். மீண்டும் சொல்லுகிறேன், வீடுகள் என்பது வெறும் கட்டிடங்கள் அல்ல, அது ஒரு உணர்வின் கூடாரம் என்று சொல்லி இந்த மன்றத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் இங்கு குழுமி இருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நல்லாவின் பால் முழுதும் கஞ்சிக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் பயிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன்னரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர் குலைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்கென்றே இருத்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.